வணக்கங்க. நான் நாய் வளர்க்குறேன். எனக்கு நாய் சுத்தி நாய்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுட்டு இருக்கேன். ஆனா நாயை பத்தி எனக்கு வெறி பிடிச்சிருச்சான்னு தெரியலங்க. அதோட அறிகுறியை பற்றிய எனக்கு எந்த அவ்வளவான நாலேஜ் இல்லை அப்படின்னா கவலைப்படாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஒவ்வொரு நாய் கூடயும் சேவை பண்றவங்களுக்கு தெரிந்துக்க வேண்டிய பதிவு தான் இது. கண்டிப்பா இந்த வீடியோவை முழுசா பாருங்க. யாராவது முதல் தடவை நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. நாய்க்கான பல விஷயங்களை நான் இங்க பகிர்ந்துட்டு இருக்கேன். முதலாவது இந்த ரேபிஸ் அப்படிங்கிற இந்த நோய் பேரு வந்து அரேபிய மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது. இதனுடைய அர்த்தம் என்னன்னா பைத்தியம் அப்படிங்கிறது தாங்க. இது எந்த வைரஸ் அப்படின்னா வைரஸுடைய இது ஒரு வைரஸ், வைரஸுடைய பேர் வந்து லைசா. இப்போ இது உள்ள எப்படி வர்றது அப்படிங்கிறத பற்றியான வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், கண்டிப்பா போய் பாருங்க. ஆனா இதுல இருந்து நம்மளையும் நம்மளுடைய செல்ல பிராணிகளையும் நம்ம சுத்தி இருக்கிற மிருகங்களை நம்ம வளர்த்துட்டு இருக்கிறவங்களை எப்படி காப்பாத்தலாம்னா தடுப்பூசி மூலமா தான் காப்பாத்திக்க முடியுங்க. இப்போ நாய் வந்து எந்தெந்த மாதிரி அறிகுறிகளை காட்டும்? நம்ம வீட்டுக்குள்ள நாய் இருக்கு, வளர்த்துட்டு இருக்கோம், அவங்களுக்கு ஒருவேளை வந்திருந்ததுன்னா நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா அவங்க கீழே போய் ஒரு மறைவான இடத்துல போய் உட்கார ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு வெளிச்சம் பிடிக்காது. கடிப்பட்ட நாய் வந்து இது மட்டும் இல்ல, வெளியில கூட தெருக்களில் உள்ள நாய்கள் கூட அவங்களுக்கு வெறி தொற்று வந்துருச்சுன்னா, ரேபிஸ் தொற்று வந்துருச்சுன்னா அவங்க போய் ஒரு இடத்துல அமைதியா உட்கார ஆரம்பிச்சிருவாங்க. இது ஸ்டார்டிங்கா இருக்கும். அப்புறம் இது எப்படின்னா எல்லாருமே உடனே அந்த இதை வந்து அறிகுறி ஸ்டார்டிங், இந்த அறிகுறி எல்லாருக்குமே உடனே வந்துருமான்னா அப்படி இல்லைங்க. கடிப்பட்ட உடனே அது எந்த இடத்துல கடி வாங்கியிருக்கு அப்படிங்கிறத பொறுத்துதான் சிம்டம்ஸ் வந்து எவ்வளவு நாள்ல வெளிப்படும் அப்படின்னு இருக்கு. கழுத்து பக்கத்துல, மூளைக்கு பக்கத்திலே, நம்ம தலைக்கு பக்கத்திலே நாய்களாகட்டும் மனிதர்களாகட்டும் கை, கழுத்து, முகம், தலை இந்த மாதிரி நாய்களுக்கு கடி வாங்கியிருந்தாலோ இல்ல நம்ம கடி வாங்கியிருந்தாலோ அதனுடைய சிம்டம் வந்து சீக்கிரமா வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும். சில தடவை கால்ல, பின்னங்கால்ல இல்ல கொஞ்சம் கால் கடைசியில எல்லாம் கடி வாங்கியிருந்தது நம்ம நாய் அப்படின்னா கொஞ்ச நாள் எடுக்குங்க. இந்த ரேபிஸ்ங்கிற வைரஸ் வந்து இந்த வெறி நாய் தொற்று வந்து உடனே சிம்டம்ஸ் எல்லாம் தெரியாது. சில நாய்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி மேல கடிச்சிருந்ததுன்னா 3ல இருந்து 5 நாள்ல கூட சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் காலுக்கு பக்கத்துல எல்லாம் கடி வாங்கியிருந்தாங்கன்னா 5 நாட்களில் கழிச்சு, 9 நாட்கள் கழிச்சு, இல்ல 9 வருடம் கூட அந்த நோய் வந்து உள்ள சைலண்டா இருக்கலாங்க. 9 வருடம் கழிச்சு கூட அந்த நோய் வந்து அதோட சேட்டையை ஆரம்பிக்கும். அது வரைக்கும் ஒண்ணுமே தெரியாது, நம்ம நாய்க்கு ரேபிஸ் இருக்கிறதே தெரியாது, உள்ள வைரஸ் இருக்கிறதே தெரியாது. எப்படி சிம்டம்ங்கும் போது இந்த ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி அமைதியா போய் உக்கார ஆரம்பிப்பாங்கங்க. இதுதான் முதல் அறிகுறியா இருக்கும். ஒளிய ஆரம்பிச்சுப்பாங்க. நீங்க ஏதாவது நீங்க வா வெளியே வா அப்படின்னு எல்லாம் கூப்பிட்டீங்கன்னா, சாதம் சாப்பிடு அப்படின்னு கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. அவங்க வந்து சவுண்டு பிடிக்காது, அப்புறம் வெளிச்சம் பிடிக்காது, இருட்டு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும், அமைதியா இருப்பாங்க. அப்புறம் ஏதோ ஒண்ணு மேல பூச்சி எதுவும் பறக்கலைன்னா கூட ஈ பிடிக்கிற மாதிரி பூச்சி பிடிக்கிற மாதிரி வாயை திறந்து திறந்து பிடிச்சிட்டு இருப்பாங்க. இதுதான் முதல் அறிகுறியா இருக்கும். ஒரு உங்களுடைய துள்ளி துள்ளி குதித்த நாய் வந்து என்னை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி கண்டுக்காம போய் உக்காந்துருவாங்க. இது முதல் அறிகுறி. இரண்டாவது, இது வந்து மந்த நிலைன்னு சொல்லுவாங்க. இந்த நிலைக்கு அப்புறம் வந்து நீங்க கொஞ்சம் நாயை வந்து வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த நிலை 3ல இருந்து 5 நாள் வரைக்கும் இருக்கும், 3 நாள் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மெல்ல அவங்க வெளியே வந்து எதை பார்த்தாலும், எந்த இங்கேயும் அங்கேயும் உலாத்திட்டு இருக்கிற எதை பார்த்தாலும் போய் கடிக்கணும்னு தோண ஆரம்பிச்சிருங்க அவங்களுக்கு. கறி, கட்டை, மாடு என்னன்னாலும் அவங்களுக்கு வந்து ஒரு நோய் வந்து கொஞ்சம் வெறி பிடிச்சது அப்படிங்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. இது நிலை 2. இந்த நிலையில வந்து நம்ம சீக்கிரம் சீக்கிரமா வெறி வந்து எல்லாருக்கும் வெறிநோய் தொற்று வந்து பரவ ஆரம்பிச்சிரும் இந்த உயிர்கொல்லி வைரஸ். இந்த டைம்ல நம்ம அவங்கள பார்த்துட்டோம்னா, அதுக்கு முன்னாடியே பார்த்தாவே நீங்க வந்து தேவையான மருத்துவ உதவி செய்யலாம். இந்த டைம்லயும் நீங்க வந்து உடனே பக்கத்துல ஏதாவது நாய் காப்பகம் இருந்ததுன்னா கண்டிப்பா கவர்மெண்ட் சர்வீஸ் ஏதாவது இருந்ததுன்னா கேட்டு பாருங்க. நீங்க இந்த டைம்ல நாயை வந்து அடிக்கக்கூடாது, அடித்து கொல்றதெல்லாம் செய்யக்கூடாது. அதை கரெக்டா அப்சர்வேஷன்ல வைக்கணுங்க. 10 நாள் அப்சர்வேஷன்ல வைக்கிறதுக்காக நீங்க நாய் சம்பந்தப்பட்டவங்களை கண்டிப்பா கவர்மெண்ட் சர்வீஸ் ஆகட்டும், பிரைவேட்டா NGO நடத்துறவங்க கிட்டேயும் ஆகட்டும், நீங்க சொல்லி அந்த நாயை வந்து நெட் போட்டு பிடிக்கணும். இதை கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்காங்க. ஒருவேளை அது நாய் தொற்று இல்லாம, வெறி நாய் தொற்று இல்லாம கூட வேற உபாதைகளால கூட அப்படி பண்ணிட்டு இருக்கலாம். அப்புறம் மூணாவது வந்து மூணாவது நிலை 3ல அவங்களுடைய நரம்பு மண்டலத்தை வந்து இப்போ முழுசா பாதிச்சிருக்கோங்க. இந்த சூழ்நிலை வரும்போது நிலை 1ல வந்து அப்பதான் உள்ள நுழைஞ்சு அந்த நோய் கிருமி வந்து மெல்ல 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 டிராவல் பண்ணிட்டு இருப்பாங்க நரம்பு மண்டலத்துக்கு வழியா மூளைக்கு. ரெண்டாவது நிலையில வந்து கொஞ்சம் அவங்க வெறி பிடித்த மாதிரி அவங்க சிம்டம்ஸ் இருக்கும்னு சொன்னேன்ல, இப்பவும் அது டிராவல்ல தான் இருந்துட்டு இருப்பாங்க. மூணாவது நிலை வரும்போது அந்த நோய் கிருமி வந்து நரம்பு மண்டலத்து வழியா போய் மூளையை வந்து அஃபெக்ட் பண்ணிட்டு இருக்கும். இந்த டைம்ல அவங்களுடைய தாடை, அவங்களுடைய இந்த மசில், அவங்களுடைய சதை, நரம்பு பகுதிகள், நரம்பு எல்லாமே ஒரு மாதிரி செயலிழந்து அவங்களால நல்லா வெளியே வந்து இல்ல ஒலாத்திட்டு முன்ன எப்படி வெறி பிடிக்கும் போது ஓடி ஓடி கடிச்சிட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி எல்லாம் இருக்க முடியாதுங்க அவங்களால. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தளர்வுகள் ஏற்பட்டுரும். அவங்களால எச்சி முழுங்க முடியாது, வாய் வழியா எச்சி விட ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் எப்படியும் அவங்க சாப்பிட மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி இருந்தே அந்த சாப்பாடு ஆசை நிலை 1லிருந்தே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும். நிலை 3 வரும்போது அவங்களால வந்து முழுங்க கூட முடியாது, எச்சியும் முழுங்க முடியாது, வெளியே வந்துட்டே இருக்கும். அப்புறம் கடிக்கணும் அப்படிங்கிறத விட அவங்க அப்படியே அவங்கள உணர்வை இழந்துட்டு படுத்துருவாங்க. படுத்துட்டு கொஞ்ச நாள்லயே இறந்து, அந்த கொஞ்ச நேரத்திலயே கொஞ்ச நாள்லயும் அப்படியே இறந்து போயிருவாங்க சீக்கிரமா. இந்த நிலை வந்து நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா ஒரே ஒரு வழிதாங்க இருக்கு. நமக்கான தடுப்பூசியை போட்டுறணும், நாய்களுக்கும் தேவையான தடுப்பூசி போட்டுறணும். இப்ப நிலை 1லிருந்து நிலை 3 வரைக்கும் நான் சொன்ன இந்த நிலை வந்து எப்படி எத்தனை நாள்ல நடக்கும்னா இது 10 நாள்ல நடக்கும்னு சொல்றாங்க. அதனாலதான் நாய்களை வந்து கடிச்சிட்டாங்கன்னா ஒரு 10 நாள் கட்டி வைங்க பாக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? இந்த விஷயத்துக்காக தான். ஏன்னா ஒருவேளை இந்த நாய் வந்து யாரையாவது கடிச்சிருச்சு, ஏதாவது ஒரு நாய் கடிச்சிருச்சுன்னா ஒருவேளை அவங்களுக்கு வந்து வேக்சினேஷன் போட்டிருந்தாங்க அப்படின்னா நீங்க அதை அந்த அப்சர்வேஷன் பண்ணி பார்க்கலாம். முதல் நாய் வந்து சில நாய்கள் வெறி பிடிக்காம கூட கடிச்சிருக்கலாம். அதனால 10 நாள் அப்சர்வேஷனுக்கு நாய் கண்டிப்பா வேணுங்க. யாரா இருந்தாலும் அவங்களுடைய செல்லப்பிராணிகள் ஆகட்டும் நம்மளே ஆகட்டும், நாய் கூட இருக்கிறவங்க கண்டிப்பா ரேபிஸ் வேக்சினேஷன் போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பயம் இருக்காது. சில தடவை என்ன ஆகுதுன்னா நாய்கள் வந்து வீட்டு நாய்கள் கீறிருச்சு பரவாயில்ல அதனால நான் சும்மா தொடச்சிட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க, வாஷ் பண்ணிட்டேன்னு சொல்லாதீங்க, விட்டுறாதீங்க. ஏன்னா நாய்கள் வந்து வெளியே போயிட்டு வரும்போது எங்கேயாவது அவங்களுக்கு நாய்கள் வேற நாய்கிட்ட இருந்து ஏதாவது ரேபிஸ் தொற்று வந்திருந்ததுன்னா, இல்ல நீங்க போட்ட தடுப்பூசி வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப பயனளிக்காம இருந்திருக்க சான்சஸ் இருக்கு. அதனாலதான் அவங்கள வந்து நம்மளை கீறிட்டாவோ வாயில வச்சு லைட்டா கடிச்சிட்டாவோ நீங்க போய் கண்டிப்பா உங்களுக்கு தேவையான தடுப்பூசியை போட்டுக்காங்க. நான் சொன்ன இந்த பாயிண்ட்டுகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா கண்டிப்பா இதை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்தவங்களுக்கு, ரொம்ப நாய் வளர்க்குறவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இந்த விஷயங்களை தெரியப்படுத்தி அவங்களையும் பாதுகாத்துக்காங்க. இப்ப என்னங்க, கீழே வந்து நீங்க எப்படி வேக்சினேஷன் போட்டிருக்கீங்களா, தடுப்பூசி போட்டிருக்கீங்களா, உங்க நாய்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கறத பத்தி எனக்கு கண்டிப்பா நீங்க எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணீங்க, உங்க ஏரியால நாய்களுக்கு இந்த நோய் வந்ததா, அந்த நாயை எப்படி ரெஸ்கியூ பண்ணீங்க அப்புறம் சிகிச்சை அளிக்க முடிந்ததா? அப்புறம் வேற நாய்களுக்கும் அந்த ஏரியாவில் உள்ள எல்லா தெருக்களில் உள்ள நாய்களுக்கும் ரேபிஸ் தொற்று வராம இருக்கிறதுக்கு, வெறிநாய் தொற்று வராம வேக்சினேஷன், அதாவது தடுப்பூசி போட்டுட்டீங்களா? போட முடிந்ததா? இன்னும் உங்க ஏரியால யாராவது இந்த நாய்க்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா, பார்த்துட்டு இருந்தீங்க இந்த வீடியோவன்னா, கண்டிப்பா உங்க ஏரியால உள்ள தெருக்களில் உள்ள அனைத்து நாய்களுக்கும் ரேபிஸ் தொற்று மற்றும் அவங்களுக்கும் நோய்கள் வராம இருக்கிற தடுப்பூசிக்கு உதவி செய்தீர்கள்னா, உங்க ஊர்ல உள்ள சேவை செய்யறவர்கள், நாய்களுக்கு சேவை செய்யறவர்கள், இல்ல நாய்களுக்கு காப்பகம் வச்சிருக்கிறவங்க கிட்ட, இல்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கிட்ட சொல்லி கண்டிப்பா எல்லா நாய்களுக்கும் தடுப்பூசி போட்டுருங்க. இது சட்டப்படி இது மட்டும்தான் பண்ண முடியும். வேற எதுவும் நாய்களை நம்ம துன்புறுத்துறதுக்கு சட்டத்துல இடம் இல்லைங்க. அப்புறம் கருத்தடைக்கும் உங்களால முடிந்த பண உதவியை வந்து நீங்க சேவை செய்யற என்ஜிஓக்கெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா, அவங்க கருத்தடைக்கு தேவையான எவ்வளவு உங்களால முடியுமோ அதை பண்ணீங்கன்னா கூட, எத்தனை நாய்களுக்கு கருத்தடை செய்து அவங்கள வந்து தடுப்பூசி போட்டு கருத்தடை செய்துட்டோம்னா எல்லாருமே நிம்மதியா இருப்பாங்கங்க. நீங்களும் சந்தோஷமா இருக்கலாம், நாய்களும் சந்தோஷமா இருக்கும். இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைத்து உள்ள நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. இனி வரும் வீடியோக்களையும் பார்த்து பயனளிக்க அடையணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க. Take care.